வலிகாமம் வடக்கை பொறுத்தவரையில் இருபத்தி நாலு கிராம சேவர் பிரிவுகள் முழுமையாக குடியேற்றப்பட வேண்டியிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக சொல்லப்போனால் ப பதினாலு பதினாறு கிராம சேவர் பிரிவுகள் முற்றாக விடுவிக்கப்படாத நிலையில் இன்னும் இராணுவத்தின் பிடிக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. எட்டு கிராம சேவர் பிரிவுகள் மூன்றில் ஒரு பகுதி தான் விடுவிக்கப்பட்டுள்ளது. மூன்றில் ரெண்டும் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் வாழ்ந்து கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றது. எமது மக்கள் கடந்த இருபத்தி மூன்று வருடங்களாக ஏறத்தாழ இருபத்தி மூன்று வருடங்களாக இன்னும் பிறருடைய காணிகளிலும் பிறருடைய வீடுகளிலும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இது எங்கள் எங்களுடைய வாழ்வு மிகவும் கீழே தள்ளியுள்ளது. அதாவது இலங்கை அரசாங்கம் சர்வதேச ரீதியில் மீள்குடியேற்றம் நடைபெற்று விட்டதாக காட்டிக்கொள்ளுகின்ற நேரத்திலும் இன்னும் நாங்கள் இப்படியும் பிறருடைய வீடுகளில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலைமைகள் இருக்கின்றது. ஆக இந்த சர்வதேசத்திடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்னென்றால், எங்களுடைய மீள்குடியேற்றத்தை மிக விரைவாக துரிதப்படுத்தி அதன் மூலம் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று எமது ஏறத்தாழ இருபத்தஞ்சி முகாம்கள் வலிகாமம் வடக்கு பிரதேசத்தில் காணப்படுகின்றது. இந்த மக்களும் இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்பு கட்டி கொடுக்கப்பட்ட அந்த கொட்டைகளில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவரைக்கும் அவர்களுக்கு எதுவிதமான முன்னேற்றமும் கிடைக்கவில்லை. அவர்களுடைய வாழ்வாதாரம் மிக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே கல்வி கல்விகள் சமூக சீரழிவுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே பாடசாலைக்கு மா பாடசாலை செல்கிற மாணவர்கள் கூட பாடசாலையில் இவர்கள் முகாம் பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கிற தன்மை தான் காணப்படுகின்றது. ஆகவே எங்களுடைய மக்கள் எங்களுடைய சொந்த மண்ணில் மீள் குடியேற்றப்பட வேணும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். இது சம்பந்தமாக நாங்கள் அரசாங்க அதிபர், பாதுகாப்பு செயலாளர், ஜனாதிபதிக்கும் மகாஜர் அனுப்பியிருக்கின்றோம். நேரிலும் சந்தித்து கதைச்சிருக்கின்றோம். ஆனால் இது தாங்கள் இதில் விரைவில் மீள்குடியேற்றுவதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் இன்று வரைக்கும் அப்படியான இதழ் நடைபெறவில்லை. எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற கோயில்கள், சர்ச்சுகள் கூட நாங்கள் போக முடியாத நிலைமையில இருக்கின்றோம். எங்களுடைய பிரதான வலிகாமம் வடக்கு பொறுத்தவரை பிரதான தொழில் வந்து மீன்பிடியும் விவசாயம். விவசாய காணிகளும் சரி, மீன்பிடி பிரதேசங்களும் சரி இன்னும் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. அவை எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரங்கள், அதாவது நாங்கள் நேரில் வந்து அதில் பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு அது சம்பந்தமான இதில் விளங்கும். இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களை விரைவாக மீள்குடியேற்ற வேண்டும் என்றதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.